மயிலாடுதுறை சேந்தங்குடியில் எழுந்து அருள்பாலித்து வருகின்ற ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் ஆலயத்தில் கார்த்திகை மகாதீபத்தை முன்னிட்டு சொர்க்கப்பனை தீபம் ஏற்றக்கூடிய நிகழ்ச்சி நடக்குது. முதல்ல இந்த சொக்கப்பனைக்கு பூஜை செய்கிறாங்க. அடுத்தது அகல் விளக்குகளுக்கெல்லாம் பூஜை செஞ்சுட்டு தீபாரதனை காமிச்சிட்டு இப்போ சொர்க்கப்பனை தீபமானது ஏற்றப்படுகிறது. நீங்கள் நேரடியாக வந்திருந்து இதை பார்க்க முடியாட்டி போனாலும் இந்த வீடியோ மூலமாக அவசியம் பாருங்கள். இதுவே நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை தரும். ஏன்னா எல்லா இடத்துலையும் இந்த மழையில் போய் நாம் பார்க்க முடியாது. எவ்வளவு கடுமையான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த சொர்க்கப்பனை ரொம்ப அருமையாக எரியுது. அதாவது ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக வளர்ந்து நின்ற தீப்பிழம்பாக வளர்ந்து நின்ற பரமேஸ்வரனை இந்த சொர்க்கப்பனை மூலமாக நாம் நேரடியாக கண்டு கழிக்கிறோம், வணங்குறோம். நாம மட்டும் இல்லை, ஆகாயத்திலேருந்து பூர்ணச்சந்திரன் முழு நிலவும் எட்டி பார்த்து இல்லை, முழுமையாகவே வந்து அதை பாருங்க, இந்த சிவபெருமானை வணங்குகிறார் அப்படிங்கிற அந்த செய்தியை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த தீபாரதனை முடிஞ்ச உடனே ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் சுவாமிக்கு அபிஷேக அலங்காரங்கள்லாம் செய்யப்பட்டு இப்போ தீபாரதனை காமிக்கப்படுகிறது. அந்த தீபாரதனையின் போது நீங்களும் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கும் அழகு, இளமை, ஆரோக்கியம் இது சேரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கங்க. நமது ஸ்ரீ ஆதி மன்மதீஸ்வரர் உங்களுடைய பிரார்த்தனைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார். ஓம் நம சிவாய.